ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளு முறுக்கு. முள்ளு முறுக்கு, மைதா முறுக்கு எப்படி வேணாலும் சொல்லலாம். மைதான்னா ஃபுல்லாக மைதா தான் போடுவோம்னு இல்லை, அரிசி மாவும் கலந்து செய்கிற முறுக்கு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி மாவுனா ஒரு கிளாஸ் மைதா மாவு எடுத்து இட்லி சட்டி வச்சு அது மேலே தட்டில் துணியை போட்டு அதில் எடுத்து இந்த மாவை கொட்டி வே வேக வச்சிடலாம். நீங்கள் முள்ளு முறுக்கு செஞ்சுருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு செய்ய தெரியுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வெந்துருச்சா அப்படின்னு எப்படி பார்க்குறதுன்னா, மூடியை திறந்துட்டு கையை நனைச்சிட்டு தண்ணியில் இப்படி தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஜல்லடையில் போட்டு இந்த கட்டியெல்லாம் உதுத்து விட்டு உதுத்து விட்டு நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. ஜெலிச்சு எடுத்ததை கொஞ்சம் தண்ணி, சுடு தண்ணி போட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் டால்டா கலந்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியிலே கலந்துட்டு உப்பு கலந்துட்டு நம்ம ஜெலிச்சு வச்சுருக்க மாவை கொட்டிடுங்க. மாவை கொட்டிட்டு அதில் நம்ம கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூனும் ஓமம் ஒரு ஸ்பூனும் போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பத்தாததுக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம், அந்த தண்ணியே ஊற்றி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி ரொட்டி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. நாங்கள் முறுக்கு சுடுறதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோங்க. இது பாருங்கள், பாம் ஆயிலெலாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. எங்களோட முறுக்கு எந்த பலகாரமாக இருந்தாலுமே நாங்கள் கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி எடுத்து உருண்டை உருண்டையாக உருட்டிக்கிட்டு நம்ம முறுக்கு குழையில் வச்சு இந்த மாதிரி அமுக்கிக்கோங்க. அமுக்கிட்டு ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ ஏதோ உங்கள்கிட்ட உள்ளதை போட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக சுற்றிக்கோங்க. இங்கே அந்தமான்லலாம் இந்த முறுக்கு ரெண்டு ரூபா முறுக்குன்னு கடைங்களில் நிறைய இது தான் விற்கும். அதுதான் ஆர்டர் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சுற்றி வச்சுக்கிட்டு தோசை கரண்டி எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எடுத்து போட போகிறோம். இந்த மாதிரி தோசை கரண்டியில் எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போடலாம். இந்த மாதிரி அதில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுருங்க. முறுக்கு சின்னதாக இருக்கிறதுனால நல்லா நிறையவே பிடிக்கும்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக விடுங்க. போட்ட போட்டோடனே திருப்பக்கூடாது, உடஞ்சி போயிடும். கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் லைட்டாக இந்த மாதிரி கம்பி வச்சு அதை கிண்டி விடணும். நெக்ஸ்ட்டு வெந்துருச்சுன்னு தெரிஞ்சோன்னா தோசை நம்ம கரண்டியை வச்சு அதை கிளறி விடணும். வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி கொதிக்கிறதெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு எண்ணெய் வடிகிறதுக்காக வச்சுருங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் பேப்பர் போட்டு எண்ணெய் இழுக்கிறதுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்து எடுத்து பேப்பரை ஒரு விரித்து வச்சு அதில் இந்த மாதிரி தனித்தனியாக ஆற விட்டுருங்க. நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா டைரெக்டாகவே டப்பாவில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. நாங்கள் பேக்கெட்டிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஆற வச்சுட்டு பேக்கெட்டிங் பண்ணுறோம். எப்போவுமே நம்ம அரிசி முறுக்கு தான் செய்வோம் வீட்டிலலாம். இந்த முறுக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.